அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு maangai pachadi செய்ய போகிறோம். maangai பச்சடிக்கு தேவையான பொருட்கள்: maangai எடுத்துக்கோங்க. ரெண்டு ஒரு மாங்காய்க்கு ரெண்டு கப்பு வெல்லம், சிறிதளவு தண்ணி. இதுதான் நமக்கு தேவையான பொருட்கள். இப்போ maangai pachadi செய்யலாம் வாங்க. நாம் இப்போ இந்த மாங்காயை தோலை சீவிட்டு கேரட் பொடி மாசில் வந்து பொடி மாஸ் சீவியில் வச்சு நம்ம சீவி எடுத்துக்குவோம். இப்போ மாங்காயை தோல் சீவி எடுத்தாச்சு. இப்போ கேரட் சீவியில் பொடி மாஸ் பண்ணி எடுத்துக்குவோம். மாங்காயை துருவி எடுத்தாச்சு. இப்போ ஒரு அடிகனமான பாத்திர பாத்திரத்தை அடுப்பில் வைப்போம். நான் வந்து சின்ன சைஸ் குக்கரை வைக்க போகிறேன். இப்போ பாத்திரம் அடுப்பில் வச்சாச்சு. இப்போ இந்த நம்ம மாங்காயை அதில் சேர்த்துக்குவோம். நம்ம மாங்காயை துண்டு துண்டாகவும் போடலாம், சீக்கிரம் வேகாது. அதனால நம்ம வந்து கேரட் சீவியில் பொடி மாஸ் பண்ணி எடுத்துருக்கோம். இதில் கொஞ்சோண்டு தண்ணி விட்டுக்குவோம். நிறைய ஊற்றிட வேண்டாம், லைட்டாக. maangai கொஞ்சம் வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நம்ம அந்த வெல்லம் பொடி பண்ணி வச்சுருக்கிறத இதில் சேர்த்துருவோம். கேரட் சீவியில் பொடி பண்ணி வச்சதுனால சீக்கிரம் வெந்துருச்சு maangai. இப்போ நம்ம அந்த வெல்லத்தை சேர்த்துருவோம். கொஞ்சம் அந்த வெல்லம் கரையட்டும். கொஞ்சம் கரைஞ்ச உடனே அடுத்த கப்பு வெல்லத்தையும் சேர்த்துருவோம். வெல்லம் தண்ணி பதம் வந்து நல்ல பாகு பதத்துக்கு நல்லா எல்லாம் மாங்காயோட ஒன்றா சேரணும். கெட்டியாகிற வரைக்கும் நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். வெல்லம் நல்லா கரைஞ்ச உடனே கொஞ்ச நேரம் வேணால் நிப்பாட்டிக்கலாம். அடி பிடிச்சிடாம அதை கிண்டிக்கிட்டே இருப்போம் கொஞ்சம். இப்போ வெல்லம் வந்து தண்ணியாக ஆயிட்டதுனால ரொம்ப அடிக்கடி கிண்டிக்கிட்டே இருக்க வேண்டியதில்லை. கொஞ்சம் கைவிட்டு கைவிட்டு கிண்டலாம்.
இப்போ மாங்காய் pachadi ரெடி ஆயிடுச்சு. இது ஆறுனோடனே இன்னும் கெட்டியாயிடும். இந்த பதத்தில் நம்ம இறக்கிடலாம். இப்போ இந்த வெல்லம், மாங்காய் புளிப்பு எல்லாம் சேர்ந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது சுவையான மாங்காய் pachadi ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.